வடமாகாணத்தின் யாழ் மாவட்டத்தில் வாக்கெண்ணும் நிலையமான யாழ்ப்பாணம் மத்திய கல்லூரியிலிருந்து மாவட்டத்தின் அனைத்து வாக்குச்சாவடிகளுக்குமான வாக்குப்பெட்டிகள் எடுத்துச் செல்லும் நடவடிக்கைகள் இன்று காலை 8 மணியிலிருந்து ஆரம்பமாகியது. நெடுந்தீவு, நைனாதீவு, அனலைத்தீவு மற்றும் எழுவைத்தீவு பகுதிகளுக்கும் வாக்குப்பெட்டிகளை எடுத்துச் செல்ல விசேட போக்குவரத்து ஒழுங்குகள் செய்யப்பட்டிருந்ததாக யாழ் மாவட்ட பதில் அரசாங்க அதிபரும் தெரிவத்தாட்சி அலுவலருமான மருதலிங்கம் பிரதீபன் தெரிவித்தார்.
தேர்தல் தொடர்பாக யாழ்ப்பாணம் மாவட்டத்தினுடைய அனைத்து ஏற்பாடுகளும் சிறப்பான முறையிலே பூர்த்தி செய்யப்பட்டிருக்கின்றது. நெடுந்தீவு உட்பட தீவு பகுதிகளுக்கான வாக்குப்பட்டிகள் ஏற்கனவே விநியோகிக்கப்பட்டிருக்கின்றது. அந்த வகையிலே வாக்களிப்பு நிலையங்களுடைய ஏற்பாடுகள் அனைத்தும் கிராம அலுவலருடைய ஏற்பாட்டிலே மேற்கொள்ளப்பட்டு அது மேற்பார்வை வலயத்தினுடைய உதவி தெரிவத்தாட்சி அலுவலர்களாலே மேற்பார்வை செய்யப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. ஆகவே எவ்விதமான முறைப்பாடுகளும் மற்ற முறையிலே யாழ்ப்பாணம் மாவட்டத்தினுடைய தேர்தல் செயற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன.
மன்னார் மாவட்ட செயலகத்திலிருந்து 98 வாக்களிப்பு நிலையங்களுக்கு வாக்குப்பெட்டிகள் எடுத்துச் செல்லும் நடவடிக்கைகள் இன்று காலை 9:30 முதல் இடம்பெற்றது. மன்னார் மாவட்ட செயலகத்திலிருந்து வாக்களிப்பு நிலையங்களுக்கு வாக்குப்பெட்டிகள் அனுப்பி வைக்கப்பட்டதாக மன்னார் மாவட்ட அரசாங்க அதிபரும் தெரிவத்தாட்சி அலுவலருமான க. கனகேஸ்வரன் தெரிவித்தார்.
மன்னார் மாவட்டத்தில் 90,607 வாக்காளர்கள் இம்முறை வாக்களிக்க தகுதி பெற்றிருக்கின்றார்கள். 98 வாக்களிப்பு நிலையங்கள் மன்னார் மாவட்டத்திலே அமைக்கப்பட்டு வாக்குப்பெட்டிகள் ஏற்கனவே மன்னார் மாவட்ட செயலகத்திலிருந்து அனுப்பப்பட்டுள்ளது. மாவட்டத்தின் பாதுகாப்பு ஏற்பாடுகளை பொறுத்தவரை 290 போலீசாரும் 77 விசேட அதிரடிப்படையினரும் தங்களுடைய பாதுகாப்பு நடவடிக்கைகளுக்காக ஒழுங்குபடுத்தப்பட்டிருக்கின்றார்கள். மன்னார் மாவட்டத்திலே சிறப்பான தேர்தல் நடாத்துவதற்குரிய அனைத்து ஏற்பாடுகளும் செய்யப்பட்டிருக்கின்றது.
முல்லைத்தீவு மாவட்டத்தில் 86,881 பேர் வாக்களிக்க தகுதி பெற்றுள்ள நிலையில் 137 வாக்களிப்பு நிலையங்களுக்கு வாக்குப்பெட்டிகள் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளன. இது தொடர்பாக எமது முல்லைத்தீவு செய்தியாளர் நா. கலைச்செல்வன் தகவல்களை வழங்குகின்றார்.
முல்லைத்தீவு மாவட்டத்தில் அமைக்கப்பட்ட 137 வாக்களிப்பு நிலையங்களுக்கான வாக்குச்சாவடிகள் 20 இலங்கை பேருந்து சேவையிலும் தனியார் 30 பேருந்து சேவைகளிலும் மொத்தமாக 50 பேருந்து சேவைகளில் இன்று காலை 7 மணியிலிருந்து வாக்குச்சாவடிகள் போலீஸ் இராணுவ பாதுகாப்புடன் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. அதில் எந்தவித அசம்பாசங்களும் இன்றி நேர்மையாகவும் நீதியாகவும் செயல்பாடுகள் இடம்பெற்று வருகின்றது. அந்த வகையில் முல்லைத்தீவு மாவட்டத்தில் 86,889 பேர் வாக்களிக்க தகுதியான நிலையில் உள்ளனர். அந்த வகையில் வசந்தம் டிவியின் செய்திகளுக்காக நடராசா கலைச்செல்வன், முல்லைத்தீவில் இருந்து.
கிளிநொச்சி மாவட்டத்தில் நாளை நடைபெறவுள்ள பொதுத் தேர்தலுக்கான அனைத்து ஏற்பாடுகளும் பூர்த்தி செய்யப்பட்டுள்ள நிலையில் 108 வாக்களிப்பு நிலையங்கள் ஏற்படுத்தப்பட்டுள்ளன. வாக்களிப்பு நிலையங்களுக்கான வாக்குப்பெட்டிகள் எடுத்துச் செல்லும் நடவடிக்கைகள் இன்று காலை முன்னெடுக்கப்பட்டதாகவும் 10 வாக்கெண்ணும் நிலையங்கள் அமைக்கப்பட்டுள்ளதாகவும் கிளிநொச்சி மாவட்ட அரசாங்க அதிபர் எஸ். முரளிதரன் தெரிவித்துள்ளார்.
கிளிநொச்சி மாவட்டத்திலே பொது தேர்தலுக்காக ஏற்பாடுகள் அனைத்தும் பூர்த்தியாகி இருக்கின்றது. அந்த வகையிலே எங்களுடைய மாவட்டத்திலே இந்த வருடம் 1,00,907 வாக்காளர்கள் வாக்களிப்பதற்கு தகமை பெற்றிருக்கின்றார்கள். அந்த வகையிலே மாவட்டத்திலே 108 வாக்களிப்பு நிலையங்கள் ஒழுங்கமைக்கப்பட்டிருக்கின்றது. அதே போல இந்த வாக்குகளை எண்ணுவதற்காக எங்களுடைய பழைய மாவட்ட செயலக வளாகத்திலே 10 வாக்கெண்ணல் நிலையங்கள் ஒழுங்கமைக்கப்பட்டிருக்கின்றது. அந்த வகையிலே இன்று காலை 7:30 மணி முதல் நாங்கள் எங்களுடைய வாக்குப்பட்டிகள் மற்றும் வாக்குச்சீட்டுகளை விநியோகித்திருந்தோம். அனைத்து வாக்குப்பட்டிகளும் உரிய வாக்களிப்பு நிலையங்களுக்கு சென்றிருக்கின்றது. இதற்கான பாதுகாப்பு கடமைகளை போலீசார் சிறப்பாக வழங்கியிருந்தார்கள்.
நாளை நடைபெறவுள்ள பாராளுமன்ற தேர்தலுக்காக வவுனியா சைவ பிரகாச மகளிர் கல்லூரியிலிருந்து அனைத்து வாக்களிப்பு நிலையங்களுக்கும் வாக்குப்பெட்டிகள் அனுப்பி வைக்கப்பட்டன. வவுனியா, மன்னார், முல்லைத்தீவு ஆகிய மாவட்டங்களை உள்ளடக்கிய வன்னி தேர்தல் தொகுதியில் 6 உறுப்பினர்களை தேர்ந்தெடுப்பதற்காக மாவட்டத்தில் 1,28,585 பேர் வாக்களிக்க தகுதி பெற்றுள்ளனர்.
வன்னி தேர்தல் மாவட்டத்தில் வவுனியா வாக்களிப்பு பிரிவில் 182 வாக்களிப்பு நிலையங்களுக்கு வாக்குப்பெட்டிகள் சைவப்பிரகாச வித்தியாலயத்தில் இருந்து விநியோகிக்கப்படுகின்றன. குறிப்பிடக்கூடிய விசேஷ சம்பவங்கள் எதுவும் இடம்பெறவில்லை. தேர்தல் சுமூகமாக இடம்பெறுகிறது.
இது தொடர்பாக எமது வவுனியா செய்தியாளர் திவ்யாந்தினி தகவல்களை வழங்குகின்றார்.
வவுனியா மாவட்டத்தில் 1,28,000 பேர் வாக்களிக்க தகுதி பெற்றுள்ளார்கள். இவர்களுக்காக 152 வாக்களிப்பு நிலையங்கள் தயார்படுத்தப்பட்டு வருவதை காணக்கூடியதாக உள்ளது. இதே வேளையில் 450 போலீசாரும் 1650 அரசு அதிகாரிகளும் தேர்தல் கடமையில் ஈடுபட்டுள்ளார்கள். இதே வேளையில் வவுனியாவில் மிகவும் அமைதியாகவும் சுமூகமாகவும் தேர்தல் வேலைகள் இடம்பெற்று வருவதை காணக்கூடியதாக உள்ளது. வவுனியா சைவப்பிரகாச மகளிர் கல்லூரியிலிருந்து வசந்தம் செய்திகளுக்காக சிவகுமார்.
கிழக்கு மாகாணத்திலும் நாளை நடைபெறவுள்ள பொதுத் தேர்தலுக்கான அனைத்து ஏற்பாடுகளும் பூர்த்தி செய்யப்பட்டுள்ளதாக அங்கிருக்கும் எமது செய்தியாளர்கள் தெரிவிக்கின்றனர். மட்டக்களப்பு மாவட்டத்தில் 4,49,686 பேர் வாக்களிக்க தகுதி பெற்றுள்ளனர். மட்டக்களப்பு இந்து கல்லூரியில் அமைக்கப்பட்டுள்ள பிரதான தேர்தல் அலுவலகத்திலிருந்து வாக்குப்பெட்டிகள் அனுப்பி வைக்கப்பட்டன. அங்கு இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் மட்டு மாவட்ட அரசாங்க அதிபரும் தெரிவத்தாட்சி அலுவலருமான திருமதி ஜே ஜே முரளிதரன் கருத்து தெரிவித்தார்.
காலை 7:30 மணி முதல் சிரேஷ்ட தலைமை தாங்கு உத்தியோகத்தர்களூடாக இந்த வாக்குப்பெட்டிகள் யாவும் அந்தந்த வாக்களிப்பு நிலையங்களுக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளன. 233 தேர்தல் விதிமுறை மீறல் முறைப்பாடுகள் எங்களுக்கு கிடைக்கப்பட்டுள்ளன. தேர்தல் வன்செயல்கள் எதுவும் மட்டக்களப்பு மாவட்டத்தில் பதிவாகவில்லை.
அம்பாறை மாவட்டத்தில் 5,55,432 பேர் வாக்களிக்க தகுதி பெற்றுள்ளனர். அம்பாறை ஹாடி தொழில்நுட்ப கல்லூரி வளாகத்திலிருந்து வாக்குப்பெட்டிகள் மாவட்டத்தின் வாக்களிப்பு நிலையங்களுக்கு அனுப்பி வைக்கப்பட்டன. இது தொடர்பாக எமது அம்பாறை மாவட்ட செய்தியாளர் SL Nisar தகவல்களை வழங்குகின்றார்.
குறிப்பாக இந்த மாவட்டத்தின் தூர பிரதேசங்களான தெய்யத்தக்கண்டி, மகோயா, பதியத்தலாவ, லவ்கல, பொத்தி போன்ற பிரதேசங்களுக்கு இன்று காலையிலிருந்து இந்த வாக்குப்பட்டிகள் ஹாடி தொழில்நுட்ப கல்லூரியிலிருந்து வாக்கு பதிகின்ற மத்திய நிலையங்களுக்கு கொண்டு செல்லப்படுகின்றவை குறிப்பிடத்தக்கது. அம்பாறை ஹாடி தொழில்நுட்ப கல்லூரியிலிருந்து வசந்தம் செய்திகளுக்காக SL Nisar.
Trincomalee மாவட்டத்தின் சகல வாக்களிப்பு நிலையங்களுக்கும் வாக்குப்பெட்டிகள் அனுப்பி வைக்கப்பட்டன. திருகோணமலை மாவட்ட அரசாங்க அதிபரும் தெரிவத்தாட்சி அலுவலருமான சாமிந்த ஹெட்டியாராய்ச்சி தலைமையில் வாக்கெண்ணும் நிலையங்களுக்கு வாக்குப்பெட்டிகள் அனுப்பி வைக்கப்பட்டன. பாதுகாப்பு நடவடிக்கைகளுக்கென 1667 போலீசார் பாதுகாப்பு கடமைகளில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாகவும் அரசாங்க அதிபர் தெரிவித்தார். இம்மாவட்டத்தில் 318 வாக்களிப்பு நிலையங்களும் 36 வாக்கெண்ணும் நிலையங்களும் அமைக்கப்பட்டுள்ளன. வாக்கெண்ணும் நடவடிக்கைகள் மற்றும் வாக்களிப்பு நிலையங்களில் கடமைகளுக்காக 4666 அரசு உத்தியோகத்தர்கள் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். திருகோணமலை விபுலானந்தா கல்லூரி வளாகத்திலிருந்து வாக்குப்பெட்டிகளை அனுப்பும் நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டதாக திருகோணமலை மாவட்ட மேலதிக அரசாங்க அதிபர் எஸ். சுதாகரன் தெரிவித்தார்.
பாராளுமன்ற தேர்தலுக்குரிய நடவடிக்கைகள் திருகோணமலை தேர்தல் மாவட்டத்திலே மும்முரமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அந்த அடிப்படையிலே விபுலானந்தா கல்லூரியிலே அமைக்கப்பட்டிருக்கின்ற வாக்கெண்ணல் நிலையத்திலிருந்து வாக்குப்பட்டி, வாக்குச்சீட்டு உட்பட அனைத்து காகிதாதிகள் பொருட்களை எடுத்து சென்ற வண்ணம் இருக்கின்றனர். அந்த அடிப்படையிலே திருகோணமலை மாவட்டத்திலே அமைக்கப்பட்டிருக்கின்ற 318 வாக்களிப்பு நிலையங்களுக்குமாக உரிய பொருட்கள் எடுத்துச் செல்லப்பட்டு கொண்டிருக்கின்றது.